எல்லாம் வண்டியில கிளம்பாங்குள்ள சீக்கிரம் வந்து சேருங்கம்மா. வியாபாரம் கிளம்பிடு வண்டி.
வாங்க வாங்க வாங்க.
வாங்க வாங்க, வந்து வாங்கிட்டு போங்க, சீக்கிரம் வாங்கம்மா. எல்லாம் கிடக்கரை சோறு திரும்ப கிண்ணு தூங்கிடாதீங்க. என் வியாபாரத்துக்கு இருக்கும்போது வரும்போது சல்லுன்னு ஒரு சத்தம் கேட்டுச்சேன்.
சல்லுன்னா
என்னமோ திட்டீர் திட்டீர் இடிச்சது.
திடீர் திடீர்னா ஏன்னா இடி அடிச்சது, இடியே அடிக்கலையே, மழை தான் பெஞ்சுச்சு.
ஐயோ, நேற்று இடு உடம்பு வலி, இன்னைக்கு அடிச்சு போட்ட மாதிரி நல்லா இருக்குது.
ஐயே.
இப்படி எல்லாம் ஒரு இடி வாங்கணும்னு சொல்லி எங்க இளைஞர் பங்காளிகள்லாம் வந்து வேண்டி வருஷம் ஒரு முறை நாடகத்தை வச்சு ஏதோ எங்க பங்காளியாவது இடி வாங்கிட்டு பிள்ளைகிட்டன்னு சொல்லி உங்களை எல்லாம் கையெடுத்து கும்பிடுறேன்.
அப்படியே
என்னது அப்படின்னா போலாமா? சீக்கிரம். சரி, கவலையே படாதீங்க. வந்திருக்க பிள்ளை யாருன்னு பார்ப்போம், அப்புறமேட்டுக்கு கேட்போம். அப்புறமேட்டுக்கு இந்த புள்ள ஒத்துக்கிட்டா ஓ, ஆனா இந்த பிள்ளை ஒத்துக்கிட்டா ஓப்பனா பேசுவோம்.
பையன் அப்படி செய்வேன் புழு புழுன்னு.
ஓப்பனா ஏதா இருந்தாலும் பிள்ளை ஒத்துக்கிட்டா ஓப்பனா பேசுவான்.
ராக்கோழி கோவையில ராசாவோ நீங்க
இழிச்சவனா இருப்பேன். ராக்கோழி கோவாயில அடி ராசாத்தி நீங்க புள்ள.
ராக்கோழி கோவையில ராசாவோ நீங்க தவிக்கிறேன் துடிக்கிறேன் தவிக்கிறேன் துடிக்கிறேன். மச்சா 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 மச்சா.
ஏ மச்சா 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 மச்சா.
என்கிட்ட மோதாதே, நான் ராஜாதி ராஜனடா, என்ன வம்புக்கு இழுக்காதே, நான் வீராதி வீரனடா.
பாண்டியனா கொக்கா கொக்கா எனக்கு பிடிக்காதே காக்கா காக்கா. பாண்டியனா கொக்கா கொக்கா எனக்கு பிடிக்காதே காக்கா காக்கா.
கண்ணால கண்ணால குத்தாத நீ என்ன, எல்லாரும் இழுக்காத இழுக்காத நீ என்ன.
ஒரு வீட்டு ஒரு வந்து அது கீழே பண்ணாதீங்க. கட்டு போடாதுங்க உங்க பொழப்பு என்னாதுங்க.
ஏ விட்டுடு தம்பி, வேணாம் தம்பி, இத்தனை பேரு வீடு உங்களை நம்பி.
பாடி பாடி நாட்டுக்கொட்டை வசமா வந்து மாட்டிக்கிட்ட,
பாடி பாடி நாட்டிக்கட்டு வசமா வந்து மாட்டிக்கிட்டு.
கன்னி பெண்கள் கம்மங்கிட்ட காயா பழமா கேட்டுக்கிட்டே.
ABCD தப்பே தானி சொல்லித்தாரு கத்துக்காரா. எல்லோ லேடி என்ன சொல்லாடி சொல்லித்தாரு கத்துக்காரா.
பள்ளிக்கூடம் போகலாமா, அதுக்கு புத்தகத்தை வாங்கலாமா? பள்ளிக்கூடம் போகலாம், அதுக்கு புத்தகத்தை
என்ன ரேப் நிறைய
இல்ல ரேப்பெல்லாம் பண்ண முடியாது. எல்லாம் உள்ளூர்ல எல்லாம் கட்டின பொண்டாட்டி இருக்குது, அம்மா இருக்குது.
நிலா காயுது நேரம் நல்ல நேரம் நெஞ்சில் பாக்குது.
ஐயோ, இந்த பிள்ளை மூட கலை போடுது.
என்ன நாடகம் கொடுக்குறப்ப வா தங்கச்சிங்கிறாங்க, வந்தோன்னு மேல கட்டிட்டு ஏறுறாங்க.
ஐயே
எல்லாம் நான் வீட்டுல இருக்கிறது தங்கச்சி முறையெல்லாம் மேடைக்கு வந்துட்டாலே
ஏய் கேன பையில திருக்கு பையில மொல்ல மாதிரி முடிச்சாங்க பையில உனக்கு அறிவு இருக்கா கேட்கிற
அம்மா ஜெயஸ்ரீ
உனக்கு இருக்கா?
கொஞ்சமாவது?
ஜெயஸ்ரீ, அதெல்லாம் தங்கச்சின்னு சொன்னா அதெல்லாம் தொழிலுமா, அதுல சகஜம்
தொழில்
தொழுலு நல்லா தொழுலு
தொழிலு
தொழில் தொழில்
தொழிலு
என்னங்கிறீங்க? அறிவு இருக்கா, மேல இருக்கா, சூடு இருக்கா, சூடு இருக்காங்கிறீங்க. இங்க பாருங்க பாப்பா, இந்நேரத்துக்கு எப்படி தெரியுமா இருக்கு எனக்கு?
எப்படி இருக்குது?
இந்நேரத்துக்கு பாருங்க இப்படி இருக்கு,
ஒண்ணும் பண்ண முடியாதுடா.
ஏய் அது ஒழுங்கா இருக்க மாதிரி கெடுத்துப்படாது. தேவையில்லாம பேசிருக்கிற, தேவையில்லாம பேசிருக்கிற, அதிகமா பேசிருக்கிற, அட்டு சாப்பாடு போட்டுருவேன்.
மனசுக்கு நின்று இருக்குதுங்க. தேவை நீ பேசுற, அதிகமா நீ பேசுறீங்க, தட்டி லொட்டி போட்டு போயிருவேன்.
போற விட மனப்பா சங்கத்து போயிருவேன்.
போற ஓட்ட நீங்க வனப்பற போயிருவீங்க, நான் போற ஓட்ட பொட்டி கண்டு போயிருவேன்.
குத்த குத்த ஆட்டம் தெரிச்சு வர பாத்துக்க. யாரா போய்க்கா அப்புறம் வந்தாங்களா?
செத்த போமா போக வந்தனா ஏ போயாங்கிற ஓட புழு புழுலாம் இருக்குமா?
ஓவாங்கிற ஓட்ட வந்தா கீழே தான் இருக்கும்.
ஏய் உன்னை யார் கூட்டது?
ஏய் உனக்கு யார் கூப்பிட்டது? ஏய் பிரபு என்ன என்னன்னு கேக்குறேன்.
ஏய் ஜெயஸ்ரீ, என்ன போன வருஷமே நீ வர வேண்டியது வர முடியல.
அதுக்கு வச்சு தீட்டுறாங்க. ஆளை சாய்ஸுகளை பாரு.
யாரு இங்க வேற நம்ம கொள்ளுருண்ட பங்காளிகளை உட்கார்ந்துருக்காங்க. யாரு
மகராசி எவ்வளவு ஈரத்துல விரிச்சு போட்டு எப்படி படுத்து கிடக்குது.
எல்லாம் வேண்டுதல் ஆட்டக்குது அம்மனுக்கு. பங்காளி பிரார்த்தனை இருக்க மாட்டேங்குது.
ஆத்தா ஆத்தா எந்திரிச்சு உட்காரு.
எந்திரிச்சு உட்காரு சாமி. ராமாயக்கா படுத்து தூங்காத சாமி.
சாமி சாமி சுத்தி பார்த்தா அழகா இருக்கு, நடுவுல பார்த்தா இப்படி இருக்கிற மாதிரி நீ நடுவுல இப்படி படுத்து கிடக்குற.
சரி அப்படித்தான் இருக்கு, விடுங்க. எந்திரிச்சு போக போக என்ன ஓரா பேசுறீங்க?
என்ன உனக்கு எந்திரிக்கிறத நான் கேட்க அந்த மாதிரி இருக்கு சொல்லு.
எந்திரிச்சு உட்காருவாங்கன்னு சொல்ல வந்தேன். என்ன ஓரா பேசுறீங்க?
நான் ஓவரா பேசுறது காசு கொடுத்து கூட்டி வந்துருக்கிறாங்க.
ஓரா பேசுற காசு என்ன?
நீ என்ன பேச நான் பேசுவேன், என்ன செஞ்சாலும் நான் செய்வேன்.
அப்படியா?
ஆமா நான் செய்வேன்.
என்ன செஞ்சாலும் செய்வீங்க? இப்ப நான் ஒண்ணு சொல்றீங்களே, உங்களால என்ன செய்ய முடியும்?
சொல்லுங்க, உன்னால என்ன செய்ய முடியும்?
உங்களால என்ன செய்ய முடியும்?
நான் கேட்கறேன், நீ சொல்லு.
நாங்க கார் ஓட்டுவோம், நான் பஸ் ஓட்டுவேன், நான் வண்டி ஓட்டுவோம், நாங்க டூ வீலர் ஓட்டுவோம், ஏரோப்ளேன் ஓட்டுவோம், மாட்டு வண்டி ஓட்டுவோம்.
நான் ஓட்டுவேன், நான் ஓட்டுவேன், நான் ஓட்டுவேன், நான் ஓட்டுவேன், நான் ஓட்டுவேன், நான் ஓட்டுவேன். உன்னையும் ஓட்டி உங்க அப்பனையும் சேர்த்து ஓட்டுவேன்.
ஏ உன்னை ஓட்டுவேன், உங்க அம்மா உங்க அப்பா எல்லாம் சேர்த்து ஓட்டுவேன்.
நீ போய் போய நீ என்ன அங்க ஒரு வட்ட என்னைய மாதிரி அவுட்டு சாப்பாடு பாருங்கிட்டு
நீ போய் மாமா, நீ அங்கிருந்து வந்துட்டு என்னையும் பாருங்க, என் வீட்டு மணிப்பரிசை பாருங்க.
நீ மணி பெருசா உன்னை பார்க்க வேணாம்.
உன்னைய மணிப்பரிசை பார்க்க சொல்லியே ஜெயஸ்ரீ.
நீ யார்? ஏய் சவுண்ட் அடங்கி பேசிய.
ஏய் என்ன பொம்பளைங்க வாங்கிட்டீங்க? என்ன அடக்கி பேசு.
நீ யார் முத?
நீ யார் முத?
நான் பொம்பளை பிள்ளை.
நான் ஆம்பளை.
தொங்கோட்டு வரப்பே தெரியுது.
பிறந்ததுல இருந்து தொங்கிட்டு தான் இருக்குது, இப்ப தொங்குது.
ஒரு பொம்பளை பிள்ளை நான் எப்படி இறக்கி அடக்க அடக்கமா வந்திருக்கிறேன்.
என்னது
நீ என்ன உனக்கு இருக்கிற காணிக்க வந்திருக்கிறியா?
எனக்கு இருக்குன்னா நான் ஒரு மரியாதை கட்டிட்டு வந்துருக்கேன் எனக்கு.
உன்னை யார சொன்ன உன் குடும்பமே சேர்ந்து காட்டுது கேளுங்க.
சரி நான் உனக்கு கேட்கறேன் உங்களைய. அந்த காலத்துக்கு இந்த காலத்துல பெண்களை பாருங்க, இப்ப எல்லாம் துணிமணி போறாங்க. அந்த காலத்துல 8 மணி சேலையை கட்டி கொசு வச்சு பின்னாடி நெத்தில ஒரு ரூபா காசு வச்சு போட்டு வச்சு வந்தா அந்த ஆத்தா கோயில் வந்த மாதிரி இருக்கும். இப்பதான் நீங்க போறீங்க துணிமணி.
எப்படி?
நல்லா பாத்துருங்க, நீங்களா பாருங்க துணிமணி, இந்த புள்ள போட்டுக்க துணிமணி.
ஏய் துணிதான் நான் போட்டிருக்கேன், மணி ஒன்ட்டா தான் இருக்குது.
மணி என் தான் இருக்குது.
அப்படி பேசு.
அது பெல் அடிக்காது, அடிக்கிற நேரத்துக்கு தான் அடிக்கிறான். இப்பெல்லாம் வண்டி செட்ல கிடக்குது. அதனால பாருங்க, அந்த காலத்துல துணிமணி போட்டாங்க. எப்படி தெரியுமா? சீலை கட்டி கொசு வந்தாங்கன்னா நெத்தியில ஒரு ரூபா காசு வச்சு கோண கொண்ட போட்டு மல்லிகைப்பூ சுத்தி ரவுண்டு கட்சி வந்தாங்கன்னா பார்க்க அருமையா இருக்கும்.
அதாவது பப்பனுக்காரே, அந்த காலத்து பெண்களை பத்தி நீங்க சொல்ல வர்றீங்க.
ஆமா, அதனால சொல்ல வர பாருங்க, அப்படி பார்த்தா அழகா இருக்கும், ஆத்தா வைக்கிறதுக்கு கும்பிடுற மாதிரி இருக்கும்.
சொல்லுங்க.
இப்பதான் போறீங்க, நாடு நாசமா போக, நாடு நாகரிகம் போயிருச்சு.
போயிருச்சு.
இப்ப பாருங்க, நைட்டி போட்டுக்கிறாங்க. இந்த பெண்களை நைட்டி எதுமா போடுறாங்க?
நைட்ல போடுறோம்.
நைட்ல போற நைட்டு, அது பகல்ல போடுற பகட்டின்னு வந்துடும்.
ஆமாங்க, உண்மைதான்.
எங்க அண்ணா அகட்டின்னு வச்சுக்கோங்க.
ஏன்னா இருங்க, அகட்டி அகட்டி தான், அப்புறம் அகட்டி, அப்புறம் பாருங்க நைட்டி போட்டு வாங்க. எங்க பெண்கள், அதாவது பிரசவமான பெண்கள் வந்து ஹாஸ்பிட்டலுக்கு போகும்போது நைட்டி அவனை மட்டும் கட்டி கொடுத்த கண்ணனை ஒரே வெட்டுட்டேன்.
எனக்கு ஒரு சந்தேகம், நைட்டி யாரு கண்டுபிடிச்சது? யாருக்காண்டி கண்டுபிடிச்சது? அட கிறுக்கு பயலே, நைட்டி வந்து யாருக்காண்டி கண்டுபிடிச்சாங்கன்னா கர்ப்பிணி பெண்களுக்காண்டி கண்டுபிடிச்சாதான் நைட்டி.
யாருக்காண்டினா நைட்டி.
ஆமா.
அது கர்ப்பிணி பெண்கள் வந்து சிரமப்படுவாங்க குழந்தை இருக்கும் போது, அதனால மேல சுருட்டி விட்டு ஆபரேஷன் பண்ணி எல்லாம் வேலையை முடிச்சிருவாங்க.
உனக்கு எந்த கேள்வியில நான் கிளக்கல, விளக்கமா அப்படி கேட்கறேன்.
இல்ல பாப்பா இருங்க, சொல்ல இருங்க பண்ணுவாங்க.
என்ன பெரியவன் ஓட்டடைறாங்க.
அது மாதிரி பாருங்க, அதுக்கோசம் நைட்டி வாங்கினாங்க. இப்பதான் போடுறாங்க நைட்டி. எங்க போனா நைட்டி தாங்க. பஸ்ல போனா நைட்டி, டெக்ஸி போனா நைட்டி, 100 நாள் வேலைக்கு போனா நைட்டி, மில்லுக்கு போனா நைட்டி, பைப்பு தண்ணிக்கு போனா நைட்டி. இந்த பெண்கள் பைப்பு தண்ணிக்கு போற நைட்டி போட்டு போறாங்க. என்ன பார்த்தா மகாராஷ்டிரா உட்காந்துருக்கீங்க, யாரும் தப்பா எடுத்துக்காதீங்க. எங்க அம்மா, எங்க அண்ணி, பெரியம்மா, சித்தி, மாமியா எல்லாம் உட்காந்துருக்கீங்க, யாரும் தப்பா எடுத்துக்காதீங்க. இந்த பிள்ளைய மனப்பாற ஜெய்ஸ்ரீயா இன்னைக்கு நானாலும் பார்க்கணும். அதுக்காக வேண்டி சொல்றேன், நீங்க யாரும் தப்பா எடுத்துக்காதீங்க. ஏமா பெண்கள் நைட்டி போடுறீங்க, நைட்டி எப்படி தெரியுமா போடுறீங்க? நைட்டி போட்டுக்கிறீங்க. விடிய காத்துல எந்திரிச்சு வாசலுக்கு சாணி போட்டு கோலம் போட்டாங்கன்னு வச்சுங்களேன். இந்த பெண்கள் கோலம் போடுறது பைப் கோலம் போடுவீங்க, வீசு வாழை வாசலை கூட்டி வாசலை கூட்டி கோலம் போடுவீங்க. அப்ப வாங்க ஏரியாவே தெரியும் உங்க ஏரியா.
இரு வரேன். காலை நாடகம் முடிஞ்சு 6 மணிக்கு தான் வீட்டுக்கு போவோம்.
ஆமா, இல்ல இல்ல இருங்கம்மா, சொல்றது கேளுங்க.
உனக்கு எதுவும் ப்ரெஷர் எதுவும் இருக்குதா?
கோலம் போடுவீங்க, ஏரியாவே தெரியும். அது மட்டும் போடுறீங்க. அப்புறம் பாருங்க நைட்டி போட்டுக்கிட்டு தண்ணிக்கு போவீங்க. இப்பெல்லாம் அப்பப்ப அடிக்க போய் தண்ணி இருக்குமா, அடிப்படை தண்ணிக்கு போவீங்க.
ஆக்ஷன் பண்ணி காட்டியா?
ஓ பிள்ளை பாருங்க ஆக்சிடென்ட் பண்ணி காட்டுருந்துச்சு. சரிங்க, என்னை பார்த்தா மகாராஷ்டிரா யாரும் உட்காந்துருக்க தப்பா எடுத்துக்காதீங்க. கையெடுத்து கும்பார யாரும் கோச்சுக்காதீங்க. என்னடா பப்புடுக்கார வந்து இப்படி மறந்து வாங்க கோச்சுக்காதீங்க. இந்த பொம்பளை பிள்ளைங்க ஏமா நைட்டு போடுறீங்களா? நைட்டு என்னம்மா சொல்றது கேளுங்க.
என்ன கண்ணே?
நைட்டு போடுறீங்கல்ல, உங்க நைட்டி பத்தி சொல்றேன் கேளுங்க.
ஆமா கண்ணே.
என்ன பொம்பளை பிள்ளை நைட்டு போடுறது நீங்க தான் சொல்றேன் கேளுங்க. இந்த பாருங்க, இந்த பெண்கள் நைட்டு போடுறதுக்கு வந்து அளவே கிடையாது. இந்த
I am back position அப்படின்னா என்ன அர்த்தம்னா, எனக்கு ஒண்ணு இல்ல உனக்கு ஒண்ணு.
back position என்ன பண்ற? இது வந்து பந்து சுருட்டுறேன்.
ஏய் பார்த்து சொல்றியா?
பந்து என்கிட்ட இல்லை, என்ன பண்றது?
ஏன் ஏன் தலைப்புல பண்றீங்க?
ஏமா சொல்லித்தானே ஆகணும். இப்படி பாருங்க, பெண்கள் வந்து வாங்கி
அது ஏன் முன்னாடி செய்யறியா? தலையெழுத்து என்ன எத்தனை என்ன ரெண்டு துண்டை மடிச்சுக்க சொன்னீங்க.
இங்க பாருங்க, இது மாதிரி போட்டுக்கோங்க நைட்.
ஏங்க ஒண்ணு ஏறி இருக்கு, ஒண்ணு இறங்கி இருக்குங்க.
நல்லா சரிசம் பண்ணி விடுங்க. நல்லா ஏறி இருக்குதா இறங்கி இருக்குதா?
எனக்கு வெக்கமா இருக்கு, எனக்கு வெக்கமா இருக்கு.
இப்படி ஓட்டுக்குவாங்க நைட்டு. எக்கமா இருக்கா?
ஓ உனக்கு அப்புறம் நல்லா கேட்டு போட போறேன். நெஞ்சு எங்க இருக்கு?
இருங்க,
உனக்கு கழுத்துல நெஞ்சு உனக்கு வருது.
நெஞ்சா கொஞ்சம் வயசாச்சுன்னா இறங்கி இருக்கீங்கள.
ஆளு சைஸுகளை பாரு.
இப்ப ஏங்க இங்க பாருங்க, இப்ப சரியா இருக்கா?
செஞ்சா ஒழுங்கா செய்ய. இப்பதான் சூப்பரா இருக்குது.
நோடிக்கு முக ஒல்லி முக மணப்பாறையில இருந்து வந்து வரேன். ನಾನು எங்க முக சித்தாங்கி ஒன்று சிக்குன்னு கிடச்ச பாரு ನೋಡು.
என்ன பேசுறீங்க?
ஏன் அங்க அங்க இந்த பெண்கள் வந்து சுடிதாரை போட்டுக்குவாங்க. இந்த வாருங்க சால்வையை போட்டு சுடிதார் போட்ட இப்போ சுடிதார் நாகரிக நாசமா போக சுடிதார் வாருங்க. பெண்கள் சுடிதார் போடுறதுக்கு அளவே கிடையாதுங்க. இந்த சால்வையை எடுத்துக்கிடுவாங்க. இப்படி பாருங்க சுடிதார் போட்டாங்கன்னா இந்த இப்படி ஓட்டுக்குவாங்க. இப்படி போட்டது மட்டும் இல்லாம வாருங்க பின்னாடி போட்டுக்கிட்டு இந்த செப்பல் வந்துருக்குல்ல கீழ் செப்பல், இப்படி போட்டா டிக்கி பின்னாடி டங்குன்னு இருக்கு. இப்படி வாருங்க பின்னாடி சுடிதார் போட்டு பெண்கள் நடந்து வருவாங்க. எப்படி தெரியுமா? நிறைய பாருங்களேன்.
இப்படி தனியாடிட்டு போவாங்க. அதை சுத்தி சில பேர் போடுறாங்க. இந்த பெண்கள் சில பெண்களை பார்த்தீங்களா சுடிதார் இப்படி போட்டாங்கன்னா ஒரு மதிப்புக்காக போடுறாங்க. இப்படி போட்டா சால்வை.
நானா இப்படி கூட போட மாட்டேன்.
இப்படி போட மாட்டீங்க.
வண்டி ஏற வர சங்கத்துக்கு வர வரைக்கும் போட்டுட்டு வருவேன். சங்கத்துல வந்தோம்னா சுருட்டி பரசுக்குள்ள வச்சுக்குவேன்.
ஆமா, அப்பதான் காத்தோட்டமா இருக்கும்.
ஊர்ல இறங்கணும்னா எடுத்து போட்டுக்குவேன். ஆமா,
இப்படி பாருங்க, சாலியை கொடுத்துறாங்க. இந்த பெண்கள் இங்க சால்வை போற பழக்கமே கிடையாதுடா. இப்படி ஒண்ணு போட்டுக்குவாங்க, இப்படி ஒண்ணு போட்டுக்குவாங்க. இப்படி பாருங்க, சால்வையை போட்டு பாருங்க, நடக்கிற நிறைய பாருங்க. தண்ணிக்கு போவாங்க. எப்படி தெரியுமா? அது வாட்டுக்கு கிட்ட மத்திர பிரதேசம், இது உத்தர பிரதேசம், இதுதான் உத்தர பிரதேசமா. இப்படி போட்டு பாருங்க, இடுப்புல கை வச்சு நடந்து போவாங்க தண்ணிக்கு.
கீழே விழுந்துட போதுங்க, துண்டு நழுவுது இல்ல.
கீழே விழுகாத ஆணி அடிச்சு உட்காந்து மண்ணு ஒட்டாம இப்படி போவாங்க. இந்த தண்ணிக்கு போவாங்க. தண்ணிக்கு போய் அப்பதான் அடிப்பாங்க.
எப்படி?
அப்பதான் விஷயமே இருக்குது. இங்க பாருங்க, சாலியை போட்டுக்கிட்டு இப்படி பைப்பு கொண்டால போய் நின்னுக்குவாங்க.
இதுதான் பைப்பு.
பைப்பு, இந்த பைப்புல போய் நின்னுக்கிட்டு அடிப்பாங்க பாருங்க. இது 2 அடி அடிச்சா அது 4 அடி அடிக்குது. உங்க நாகரிக நாசமா போக, சுடிதார்ல ஈயத்தை காய்ச்சி ஊத்த, உங்க சிவகாசி வடி வச்சு தாக்க, என்ன பேசுறீங்க நீங்க?
என்ன வச்சுக்க, ஏன் வச்சுக்க மாட்டேன்? கழட்டிக்கிட்ட
எங்க எங்க ஆண்கள் வர்க்கத்தை கொஞ்சம் குறை சொல்லி வரி பார்க்கலாம். சொல்லுங்க சொல்லுங்க.
பேச முடிச்சிட்டியா? கம்முன்னு நிக்கணும். நான் பேச வரைக்கும் இல்லைன்னு வச்சுக்க, கடிச்சு துப்பி வச்சுட்டு போயிடுவேன் பாத்துக்க.
கம்முன்னு செவனேன்னு நிக்கிறேன், பேசுங்க. ஐயோ வேணாங்க, பேசி பாருங்க.
ஆமா, இவ்வளவு நேரம் பெண்களை தரைக்குறைவா பேசின பப்புன் அவர்களே, உங்க ஆம்பளை வர்க்கத்தை பத்தி நான் பேசுறேன்.
சொல்லுங்க டாக்டர்.
ஆம்பளை ஆம்பளைங்கிறீங்களே, நீங்களா ஆம்பளையா?
ஆமா, ஆமா,
நீங்களா ஆம்பளையா?
இங்க வா, புடிச்சு பாரு, நாங்க ஆம்பளையா இல்ல பொம்பளையான்னு தெரியும்.
முகக்கட்டையில பாரு.
இத சைடுல இருக்கிற பங்காளிகளை கொஞ்சம் முன்னாடி வாங்களேன். இப்படி உட்காந்தா காலங்கள் எங்களுக்கு தொழில் செய்ய வரும். கொஞ்சம் முன்னாடி வந்து இப்படி உட்காருங்க, வாங்கினேன். உங்க மூஞ்சியை பார்த்தா தான் எங்களுக்கு தொழில் செய்ய நல்லா வரும். முன்னாடி வாங்க, இப்படி வாங்க.
நான் முதல்ல அந்த அம்மா எந்திரிக்க சொல்லுவாங்க. ஒரு குளிர் தான் வேற, சேலை வேற இழுத்து போத்துது.
அம்மா எந்திரிச்சாமி, எந்திரிச்சு உட்காரு. உட்காந்துருச்சு உட்காந்து. சொல்லுங்க, ஆண்கள் வர்க்கத்தை கொஞ்சம் சொல்லி பாருங்க.
ஆம்பளை ஆம்பளைங்கிறீங்களே, நீங்களும் ஆம்பளையா? ஏய், நீ முதல் ஆம்பளையா?
ஆமா, என்ன சந்தேகமா?
என்ன பேசிருக்க ஆம்பளை?
சந்தேகமா தான் கொட்டாய்க்கு பின்னாடி வாமா.
நீ நினைச்சா ஒரே இல்லையா?
ஆம்பளையா பொம்பளையா காட்டுறேன்.
ஆமா, ஆம்பளைங்க
ஏண்டா ஏண்டா அங்க கூப்பிடுற, இங்கேயே காட்டுற.
ஏன் நீங்க ஓசியிலே பிடி படம் பார்க்கலாம் பாக்குறீங்க?
ஆம்பளைங்க அப்படின்னா அந்த காலத்து ஆம்பளைங்க காலைல எந்திரிச்சு குளிச்சு பட்டை அடிச்சாங்க வச்சுக்கோங்களேன். என்ன பண்றேன் கேளுங்க.
என்ன பட்ட நான் சப்பட்டை நினைச்சேன்.
முப்பட்டை பத்தி நான் பேசிட்டு இருக்கிறேன். பட்டை அடிச்சு 8 முறை கதிரி வேட்டி கதிரி சட்டை கட்டியாரு அந்த காலத்து ஆம்பளைங்களை கையெடுத்து கும்பலாம்.
சரி,
ஆனா அந்த காலத்து ஆம்பளை என்ன லூஸ் பண்ணி போறீங்க? இங்க லூஸ் இருக்கிறீங்க, இங்க லூஸ் இருக்கிறீங்க, என்னையும் மாறி எவ்வளவு பொட்டி மாட்ட வர்றீங்க?
என்ன போடுறான்? ஆமா, டி ஷர்ட் லோயர் பேண்ட் போட்டு.
லோயர் ஏழாயிரட்டு அந்த காலத்து ஆம்பளைங்க தான் மீச வச்சாங்க. மதுரை சாமி மீச வச்சாங்க அந்த காலத்து ஆம்பளைங்க. ஒரு எலும்பச்சம்பளம் நிக்க வச்ச நிக்க அந்த காலத்து ஆம்பளைங்க மீச.
ஆமா,
ஆனா அந்த காலத்துல ஒரு ஆளை வச்சிருக்கீங்களா? நீ முதல்ல வச்சிருக்கிறியா?
எல்லாம் உங்க தொல்லை தாங்க முடியாது வச்சிருக்கிறோமா நாங்க.
ஏன் தான் முடியாது?
இருந்தா குத்துன்னு சொல்லி சேவ் பண்ணிடுறது.
புரியல எனக்கு ஒண்ணும்.
இருந்தா மீசை இருந்தா குத்துதுங்கிறீங்களே, அதுக்காக வலிச்சிடுறது.
ஏன் முத்தம் கொடுக்குறப்ப ஒண்ணு விட பாத்துக்க. அந்த காலத்து ஆம்பளைங்க தான் அரச அவர் பொய்ய பேச மாட்டாங்க.
முத்த முத்தரைக்கு
அந்த காலத்து ஆம்பளைங்க. ஆனா அந்த காலத்து ஆம்பளைங்க வாழ்க்கையே போயிடல வருது. நீங்க எல்லாம் பேசாத பொய்யா வேற வேற கெட்ட பிள்ளை கட்டி பிடிச்ச ஆடுறேன்.
என்ன பிள்ளைய?
வீட்டுக்கு யோக்கியமா போறேன்.
ஐயோ, எத்தனை பிள்ளை கண்டுபிடிச்சாங்க?
ஆளும் சாசிகள் பாரு.
என்ன ஓரா பேசுறீங்க?
இதுக்கு மேல பேச வச்சுக்க டங்கு ஒரு அத்து போயிரு பாத்துக்க.
இதுக்கு மேல நீ பேசுன, நீ ஜெயஸ்ரீ வேற ஆள் நீ வச்சுக்க
இல்ல வேற ஆள்கிட்ட வச்சுக்க. எந்த இடத்துலயுமே ஒரு ஆம்பளை பொம்பளை சேர்ந்து இருந்தா தான் இடத்துக்கே சிறப்பு.
அப்படிங்கிறீங்க.
புரியுதா? நீ மட்டும் இருந்து ஒண்ணும் பண்ண முடியாது.
சரிங்க, ஒண்ணும் பண்ண முடியாது.
சக்தியிலே சிவனுக்கே வேலை கிடையாது. அந்த காலத்திலே சொல்லிட்டாங்க.
சிவனேன்னு படுத்து தூங்க வேண்டியதான். சரி பாப்பா, நல்லா ஆடுவீங்களா?
ஆடுவேன் பாடு.
பாடுவீங்களா? படுப்பீங்களா?
எனக்கு நினப்பு போ வரல.
வரல, வரும்போது வரும்.
கல்லா கிடக்குது, கண்ணேரத்துல ஏறுது.
கல்லா கிடக்கு. அப்பதான் சொன்ன கூட்டம் சொன்ன கேட்கல. சரிங்க பாப்பா, ஆடுமா? உனக்கு மகேசுங்க. கொஞ்சம் வயசு குமரி பிள்ளை உனக்கு கொஞ்சம் போடா வெட்கம் இல்ல.
கொஞ்சம் வயசுக்கு மாதிரி புள்ள உனக்கு கொஞ்சம் கூட தெம்பும் இல்ல.
கொஞ்சம் வயசு குமரி பிள்ளை உனக்கு கொஞ்சம் கூட வெட்கம் இல்ல. நீ நானும் ஒண்ணு சேர்ந்து ஓடி போவோம் ஊருக்குள்ள போடு.
நீ நானும் ஒண்ணும் சேர்ந்து தங்கம் ஓடி போப்போம் ஊருக்குள்ள.
ஏங்க கையை பிடிக்காட்டி புள்ள பீச்சுன்னு கத்துது.
இங்க வலிக்குதுடா,
எருமை மாட்டு பயலே.
ஓ, இங்க பிடிச்சா உங்களுக்கு வலிக்குது.
அங்க வலிக்குது.
என்னங்க கரண்ட் கணேசனா இருக்குது, கை எங்க பிடிச்சா அங்க வலிக்குது.
சரி, அப்புறம் என்ன பண்றது?
கொஞ்சம் வயசு
கொஞ்சம் வயசுக்கு மாதிரி புள்ள உனக்கு கொஞ்சம் கூட தெம்பும் இல்ல.
அலை நல்ல நகந்தடி தங்கம் அருமை மீச காரந்தாடி
அருமையாக தனி புள்ள அருமை மீச காரதாண்டி.
சொன்ன பேச கேட்டு.